السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ரபி உத்தானி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலுஷ்ஷைக் அவர்கள் வதந்தியை பற்றிய எச்சரிக்கையும் பலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வதன் அவசியமும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்க கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயந்து நடப்பதன் மூலமாக எல்லா கர்மங்களையும் அல்லாஹ் இலகுபடுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய மனிதர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமூகத்திலும் தனிநபர்களுக்கு மத்தியிலும் மிகவும் பாரதூரமான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் வதந்திகளை பரப்புவது, அனாமோதய செய்திகளை பரப்புவது. மக்களுக்கு மத்தியிலே இந்த செய்திகளை உண்மைக்கு புறம்பாக பரப்புவது சமூகத்துக்கும் தனிநபருக்கும் மிகவும் ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த செய்திக்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் அது சரியானதா உண்மைக்கு புறம்பானதா என்பதை பற்றி எந்த தெளிவும் இல்லாமல் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதென்பது பாரதூரமான விடயமாகும். இந்த பாரதூரமான இந்த வதந்திகளை பரப்பக்கூடிய செய்திகளை இன்று நாம் சர்வ சாதாரணமாக தொலை தொடர்பு சாதனங்களூடாக நாம் பரப்பப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே எந்தவித முகவரியும் இல்லாத அறிமுகமற்ற முழு பொய்களையே பரப்பக்கூடிய உண்மைக்கு புறம்பான செய்திகளையே வெளியிடக்கூடிய சமூகத்துக்கு மத்தியிலே திடீரென பல குழப்பங்களையும் குளறுபடிகளையும் ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை வெளியிட்டு மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் நிம்மதியற்ற தன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இந்த அனாமோதய வதந்திகளை பரப்புவது இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த அனாமோதய செய்திகள், வதந்திகளை நாம் எடுப்போம் என்றால் அதனை முன்வைக்கக்கூடியவர்கள் பல வகையான பல தந்திர வழிமுறைகளை கொண்டிருப்பதை காணலாம். சில வேளை மக்களுக்கு மத்தியிலே அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லது கலக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறான செய்திகளை பரப்புவார்கள். முஸ்லிம்களை பற்றி, முஸ்லிம்களுடைய தலைவர்களை பற்றி, உலமாக்களை பற்றிய இல்லாத செய்திகளை எல்லாம் வெளியிட்டு ஒரு கெட்ட நோக்கத்தை மையமாக கொண்டு மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் நிம்மதியற்ற தன்மையையும் ஏற்படுத்துவதற்காக உலமாக்கள், அறிஞர்கள், பொறுப்பாளர்களை பற்றிய தவறான செய்திகளை வெளியிடக்கூடியதை நாம் பார்த்து வருகிறோம். உண்மையிலே இந்த அனாமோதய செய்திகள், வதந்திகள் என்பது அழிவு தரக்கூடிய, பாரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. உண்மையிலே சமூகத்துடைய ஒற்றுமைகளை, சமூக உறவுகளை தவிடுபொடியாக்குவதற்காக இவ்வாறான விடயங்களை எல்லாம் எதிரிகள் தொலை தொடர்பு சாதனங்களூடாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதனூடாக சமூகத்துக்கு மத்தியிலே உள்ள ஒற்றுமை எனும் அந்த நல்ல பண்புகள் பிளவுபடுகின்றது. அவர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவ வாஞ்சையெல்லாம் சின்னாபின்னமாக்கப்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே ஒரு நிம்மதியற்ற தன்மையை இந்த வதந்திகளை பரப்புவது ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே, முன்னொரு காலத்திலே சொன்னார்கள், எதிரிகளுடைய ஆதாரம், எதிரிகளுடைய தடயம் என்னவென்றால் பத்திரிகைகளாக இருக்கிறது. பத்திரிகைகள் எங்களிடத்திலே இருக்கிறது, நாம் விரும்பியதை எழுதுவோம், விரும்புவதை மக்கள் மத்தியிலே பரப்புவோம் என்று கூறினார்கள். இதன் காரணமாக அவர்கள் விரும்பியதையெல்லாம் எழுதி சமூகத்துக்கு மத்தியிலே குழப்பத்தையும், எந்த அளவுக்கென்றால் உண்மை பொய் என்றும் பொய் உண்மை என்றும் விளங்கப்படுகின்ற அளவுக்கு திரிவுபடுத்தி எழுதக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்து வருகிறோம். ஆனால் சமகாலத்திலே இவைகளையெல்லாம் மீறி, இவைகளையெல்லாம் கடந்து தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஊடாக எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், உண்மைக்கு புறம்பான எந்தவித ஆதாரமுமற்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க செய்வதற்காக, இந்த மார்க்கத்தை விட்டு விரண்டோட செய்வதற்காக இல்லாத பொல்லாத செய்திகளை எல்லாம் தொலைத்தொடர்பு சாதனம் கூடாக வெளியிடுகிறார்கள். இவர்கள் மிகவும் நுட்பமான முறையிலே அவர்களுடைய நவீன அந்த டெக்னிக்கலை பயன்படுத்தி அவர்கள் இந்த சமுதாயத்தை இல்லாதொழிப்பதற்காக, நாடுகளை அழித்தொழிப்பதற்காக அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக யுத்தத்திலும் சரி சாதாரண நிலையிலும் சரி இந்த நாடுகளை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதற்காக பல வகையான திட்டமிட்ட செய்திகளை ஜோடனை செய்து வெளியிடுவதை நாம் பார்த்து வருகிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான நிலையில் அனாமோதய செய்திகள் வதந்திகள் வருகின்ற போது ஒரு முஸ்லீம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு முஃமின் எவ்வாறு தன்னை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்ப்போமானால், உண்மையிலே இவ்வாறான நிலைமைகளிலே இஸ்லாம் காட்டக்கூடிய தெளிவான வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். எந்த செய்திகள் வந்தாலும் அதிலே தெளிவு பெறும் வரை நாம் நிதானம் காக்க வேண்டும், விழிப்புடன் நாம் இருக்க வேண்டும். செய்திகள் வந்துவிட்டால் இந்த செய்தியினூடாக சமூகத்துக்கு மத்தியிலே தீங்குகள் ஏற்படுமா அல்லது சமுதாயத்துக்கு மத்தியில் நன்மைகள் ஏற்படுமா என்ற ஒரு அறிவு, ஒரு தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இதனை பற்றி கூறும்போது கூறுகிறான், உங்களிடத்திலே நீங்கள் பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்கின்ற போதும் சரி, அல்லது ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கின்ற போதும் சரி, ஏதாவது ஒரு செய்தி உங்களை வந்தடைந்தால், உங்களுக்கு மத்தியிலே ஒரு செய்தி வந்தடைந்தால் அதனை ரசூலிடத்திலும் உங்களுக்கு பொறுப்பானவர்களிடத்தில் நீங்கள் எத்தி வைப்பீர்கள் என்றால், அவர்கள் இந்த செய்தியினூடாக எதனை நாம் படிப்பினையாக கொள்ள வேண்டும், இதன் மூலமாக நாம் வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டிய விடயம் எது, நமது உணர்வுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அந்த பொறுப்பாளர்கள், அறிவுடையவர்கள் அவைகளை ஆராய்ந்து மக்களுக்கு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை நமக்கு தெளிவாக கூறுகிறான். செய்திகள் வரும் என்றால் அது உரியவர்களிடத்தில் எத்தி வைக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் நாம் முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக எதனை நமக்கு கூறுகிறான் என்றால், உண்மையிலே எந்த செய்திகள் வந்தாலும் எப்பேற்பட்ட செய்திகள் வந்தாலும் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள் அதில் தடம் புரள மாட்டார்கள். அதனை உரியவர்களிடத்திலே அதனை ஒப்புவித்து அதனுடைய விளக்கங்களை பெற்று அதற்கு பின்னால் அது பொதுவான முக்கிய விடயமாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு சார்ந்த விடயங்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக அவசரப்படாமல் அந்த செய்திகளை உரியவர்களிடத்திலே பொறுப்பாளர்களிடத்திலே கொடுத்து விளக்கம் பெற்றதற்கு பின்னால் தான் அந்த செய்திகளை மக்கள் மன்றத்திலே பகிரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான பண்பு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை எந்த செய்திகள் வந்தாலும் சஹாபாக்கள் அருமை நபியிடத்திலே கூறுவார்கள். அதற்கு பின்னால் தான் அவருடைய விளக்கத்தை பொறுத்துத்தான் அங்கே நடவடிக்கைகள், யுத்தமாக இருந்தாலும் மதீனாவை அழிப்பதற்கு வருகிறார்கள் என்ற செய்தியாக இருந்தாலும் எந்த செய்தியாக இருந்தாலும் அங்கே நபி அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படும். அதற்கு பின்னால் அவர்களுடைய ஆலோசனையின் பிரகாரம் தான் முடிவுகள் எடுக்கப்பட்டு வந்தது. இப்போது நாம் உண்மையை அறியக்கூடிய, அதாவது உண்மையை தெளிவாக விளங்கக்கூடிய மக்களிடத்திலேதான் நாம் இந்த செய்திகளை ஒப்புவிக்க வேண்டும். அவர்கள் அதனை ஆய்வு செய்து நமக்கு சொல்லுகின்ற போது அது அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான அனாமோதய செய்திகள், வதந்திகள் வருகின்ற போது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய வழிமுறைகளையும் வரைமுறைகளையும் அணுவளவேனும் தவறாது நடக்க வேண்டும். உதாரணமாக, எந்த சந்தர்ப்பத்திலும் அவசரப்பட்டு விடக்கூடாது. நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் எல்லை மீறி நாம் நமது நப்சுக்கு அடிமையாகிவிடக் கூடாது. செய்திகள் என்ன செய்திகள் வந்தாலும் அவைகளை கேட்டவுடன் அதனுடைய உண்மை தன்மையை, நம்பகத்தன்மையை தெரியாமல் ஒருபோதும் வெளியே சொல்லிவிடக் கூடாது. காரணம், இந்த செய்தியினூடாக அது சந்தோஷமாக இருந்தாலும் கூட அல்லது பயங்கரமாக இருந்தாலும் கூட உண்மை நிலை அறியாமல் செய்திகளை வெளியிடக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த குர்ஆன் வசனத்தினூடாக அறிவுடையவர்கள், அறிஞர்கள் நமக்கு எதனை கூறுகிறார்கள் என்றால், செய்திகளை தெரியாமல் பரப்புவது ஹராமாக இருக்கிறது. உண்மை தன்மை தெரியாமல், நம்பகத்தன்மை தெரியாமல் பரப்புவது ஹராமாக தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பயங்கரமான யுத்த சூழ்நிலையிலே இவைகளை உண்மை என்று அறியாமல் உறுதிப்படுத்தாமல் வெளியிடுவது மிகவும் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. காரணம், இந்த செய்தியை வெளியிடுவதனூடாக மக்களுக்கு மத்தியிலே பல வகையான தீங்குகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நிதானத்தையும் அவசர தன்மையை விட்டு அமைதித்தன்மையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போதும், இறை விசுவாசிகளே, உங்களிடத்திலே ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அது தெளிவாகும் வரும் வரைக்கும் நீங்கள் அதிலே நிதானமாக இருக்க வேண்டும், அதனை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு தெளிவுபடுத்தாமல் அந்த செய்தியை நீங்கள் உண்மைப்படுத்தி மக்கள் மன்றத்திலே பரப்பி விடுவீர்கள் என்றால் நஷ்டமடைந்தவர்களாக, கை சேதமடைந்தவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது சமுதாயத்தை, சஹாபாக்களை மிகவும் உறுதியான செய்தியை செய்தியை நம்புவதற்கும் அமைதியையும் நிதானத்தையும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் கேட்கக்கூடிய செய்திகளை எல்லாம் மக்கள் மன்றத்திலே அவ்வாறே அவர்கள் அறிமுகம் செய்துவிட மாட்டார்கள், அங்கே ஒளிபரப்பு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், உண்மையிலே ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுகிறான், அது எந்தவித தெளிவற்ற ஒரு தெளிவில்லாத வார்த்தைகளாக இருக்கிறது. இவ்வாறு அவன் பேசு பேசுவான் என்றால் நம்பகத்தன்மைக்கு புறம்பாக பேசுவான் என்றால் அவன் இரண்டு கிழக்குக்கு மத்தியிலே உள்ள அந்த தூரம் அளவுக்கு நரகத்திலே அவன் தள்ளப்படுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்து கூறியிருக்கிறார்கள். எனவே ஒரு மனிதன் பேசுகின்ற போது, ஒரு மனிதன் செய்தியை வெளியிடுகின்ற போது அதனை ஆராய்ந்து சிந்தனையுடன் அதனுடைய பாரதூரங்களை அறிந்து வெளியிட வேண்டும். அதுவல்லாமல் மக்களுக்கு மத்தியிலும் சமூகத்துக்கு மத்தியிலும் அதனூடாக குழப்பங்களும் பிளவுகளும் அமைதியின்மையும் ஏற்படும் என்றால் அதற்கான முழு பொறுப்பையும் அந்த செய்திக்கு சொந்தக்காரன் பொறுப்பேற்க வேண்டி வரும். இதன் காரணமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு எவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என்றால், அது தனிநபர் சார்ந்த செய்திகளாக இருந்தாலும் சமூகம் சார்ந்த செய்திகளாக இருந்தாலும் நபி அவர்களுடைய அந்த வழிகாட்டல், நிதானம், அவசரப்படாமல் உண்மை தன்மையை அறிந்து செய்திகளை வெளியிட வேண்டும் என்ற அடிப்படை தன்மையை நாம் வாழ்விலே பழகிக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் விசுவாசம் கொள்கிறார்களோ, ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், சொன்னால் நல்லதையே சொல்லட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுவதை, பரப்புவதை நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சந்தேகத்துக்கிடமான தெளிவற்ற செய்திகளை எந்த சந்தர்ப்பத்திலும் மக்கள் மன்றத்திலே வெளியிடக்கூடாது என்பதிலே இஸ்லாம் நமக்கு தெளிவாக உறுதியாக வழிகாட்டி கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் நமக்கு ஷரியா மார்க்கம் வரைமுறை இட்டிருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை பின்பற்றி நடக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் தீங்குகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக சமூகத்திலும் சரி தனிநபர்களிலும் சரி தாக்கங்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக செய்திகளிலே தெளிவாக நம்பகத்தன்மையுடன் உண்மையை தேடுவது கட்டாயம் என்பதை ஒவ்வொருவரும் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். மாறாக நாம் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பொறுப்பாக சாட்டியிருக்கிறான். எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை, உண்மைக்கு புறம்பான செய்திகள் வந்தால் அதனையும், செய்திகள் பொதுவாக வந்தால் அதனை உண்மைப்படுத்தியதற்கு பின்னால் தான் இந்த செய்திகளை வெளியிடுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டுமே அல்லாமல் அவ்வாறு தெளிவில்லாமல் இருந்தால் மௌனமாக இருந்துவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய தனித்துவங்களில் ஒன்றுதான் அது தெளிவான சமுதாயம், எல்லா விடயத்தையும் நிதானமாக அமைதியாக ஆராய்ந்து வெளியிடக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிம் எல்லா நேரத்திலும் புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், விளக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். எதிரிகள் இஸ்லாத்துக்கு எதிராகவும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராகவும் பல சூழ்ச்சிகளை செய்வார்கள். சில வேளை நல்லவைகளை கொண்டும் சூழ்ச்சி செய்வார்கள். எல்லா நேரத்திலும் ஒரு முஸ்லிம் தெளிவான நிலையிலே இருக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் எதிரிகள், அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் உங்களுடைய எதிரிகளாக இருக்கிறார்கள், எல்லா நேரத்திலும் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான குறிக்கோள்களை கொண்ட சில அனாமோதய வதந்தி செய்திகளை தடுப்பதற்கான வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். குறிப்பாக மார்க்கம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். ஞானத்தையும் நுட்பத்தையும் நாம் நமது வாழ்விலே எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் நாம் ஒரு நிதானமாக அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று நமது பொறுப்பாளர்களுடன் தோளோடு தோள் நின்று உதவியாக அவர்களுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். மார்க்கத்துக்கும் உலகத்துக்கும் பயனுள்ள விடயங்களிலே பொறுப்பாளர்களுடன் தலைவர்களுடன் ஓரணியில் நிற்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லா சந்தர்ப்பங்களிலும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஊடாக நமக்கு மத்தியிலே பிளவுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வரும்போது எச்சரிக்கையுடன் அவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தொலைத்தொடர்பு சாதனம் ஊடாக வரக்கூடிய சில செய்திகளை பற்றி நாம் விவாதித்து நமது நேரங்களை எல்லாம் வீணடித்து நமக்கு மத்தியிலே உள்ள அன்பையும் பரஸ்பரத்தையும் உறவுகளையும் இனாமாக பாழாக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த பொய்யான செய்திகளை பற்றி விவாதிப்பதின் ஊடாக நமக்கு மத்தியிலே உள்ள உறவுகள் எல்லாம் சீர் குலைந்து விடும் என்பதை உணர்ந்து தேவையற்ற விடயங்களை விவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு செய்திகள் வரும்போதும் அதற்கு பின்னால் நாம் நிதானத்தை கையாள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் செய்திகள் நமது காதுக்கு எட்டிவிட்டால் அல்லது ஏதோ ஒரு ரீதியிலே எமக்கு செய்திகள் வந்துவிட்டால் கேட்டதை உடனடியாக நாம் பரப்பி விடாமல் நிதானத்துடன் நடந்து கொள்வதற்கு நம்மை பழகிக் கொள்ள வேண்டும், பழக்கிக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக அன்பார்ந்தவர்களே, யுத்த காலங்களிலே பயங்கரமான சூழ்நிலைகளே, அதுவும் நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே இவ்வாறான பொய்யான செய்திகளையும் வதந்திகளையும் சர்வ சாதாரணமாக தொலைத்தொடர்பு சாதனங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பொய்யான வாதங்களை எல்லாம் வெளிரங்கமாக பார்ப்போம் என்றால் அந்த சமூகத்துக்கு உதவுவது போன்று இருக்கும். வெளிரங்கமாக பார்ப்போம் என்றால் சமூகத்துக்கு பயன்பாடான செய்தியாக இருக்கும். ஆனால் உள்ரங்க நோக்கங்களை பார்ப்போமானால் சமூகத்தை சின்ன பின்னப்படுத்தக்கூடிய, சமூகத்தை பாழாக்கக்கூடிய செய்திகளாகத்தான் அந்த செய்திகள் எல்லாம் அமைந்திருக்கும். எனவே இவ்வாறான நிலைகளிலே, குறிப்பாக யுத்த காலங்களிலே, பயங்கரமான நிலைகளிலே நமக்கு சர்வசாதாரண செய்திகள் இனாமாக நம்மை வந்தடையும். அந்த நேரத்திலே நி நிதானத்தையும் அமைதியையும் நீதித்தன்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நேரத்தில் தான், ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் தான் இவ்வாறான செய்திகள் பரப்பப்படுகின்ற போதெல்லாம் நாம் பொறுப்பாளர்களுடன் தலைவர்களுடன் நாம் சேர்ந்து நடப்போமானால், அவர்களுடன் உதவியாக இருப்போமானால், ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களுக்கு வரக்கூடிய அதாவது பா பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு வழியாக பொறுப்பாளர்களுடன் தலைவர்களுடன் சேர்ந்து போவது அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இஸ்லாமிய வழிமுறைகளை மீறிவிடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் சொல் சார்ந்த விடயங்களிலே ஒற்றுமைப்படுவது போன்று எல்லா உடன்படிக்கைகள், அதே போன்று வாக்குகள், இவ்வாறு இஸ்லாமிய உலகுக்கு மத்தியிலே உள்ள நல்ல விடயங்களை நாம் ஒத்து போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மாறாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பாழாக்குவதற்காக, குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக பலதரப்பட்ட சூழ்ச்சிகளும் பலதரப்பட்ட இந்த அதாவது அனாமோதய செய்திகளும் வெளியிடப்படும் போதெல்லாம் நாம் நிதானமாக இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே இஸ்லாமிய உறவுகளையும் ஈமானிய உறவுகளையும் இஸ்லாம் காட்டக்கூடிய அடிப்படை விழுமியங்களையும் எல்லா நேரத்திலும் பின்பற்றி நடக்க வேண்டும். அவ்வாறு உண்மையுடன் நம்பகத்தன்மையுடன் பின்பற்றி நடப்போமானால் அது நம்மையும் நமது சமுதாயத்தையும் மார்க்கத்தையும் பாதுகாப்பதற்கும் மார்க்கத்துக்கு உதவி செய்ததாகவும் கருதப்படும். எனவே எல்லா நிலைகளிலும் நமது நப்சுக்கு அடிமையாகிவிடாமல், எல்லா நிலைகளிலும் அதாவது இச்சைகளுக்கு அடிமையாகிவிடாமல் நிதானமாக கையாள வேண்டும். வெற்றி பாதையிலே நாம் பயணிக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது அநியாயத்துக்கு எதிராக, பயங்கரவாதத்துக்கு எதிராக, தடுக்கப்பட்ட விடயங்களுக்கு எதிராகவெல்லாம் இஸ்லாம் அதனை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகளை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறது. எனவே நாம் ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதரரும் இன்னொரு சகோதரருக்கு ஆலோசனைகள் கூறி முடியுமான உதவிகளை செய்து அல்லாஹுக்காக நம் வணக்கங்களை செலுத்தி உதவியை அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்க்க வேண்டும். கௌரவத்தை அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்க்க வேண்டும். யுத்தத்திலே வெற்றி கொள்வதற்கான எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் ஏற்பாடுகளையும் அல்லாஹ்விடத்திலே நாம் எதிர்பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் ஓரணியாக ஒற்றுமையிலே நாம் பயணிக்க வேண்டும். எதிர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லா நேரத்திலும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக இருக்கின்ற போது உண்மையிலே நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த ஒற்றுமையும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வதும் அது உதவியாக அமையும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான பயங்கரமான சூழ்நிலையிலே நாம் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்குத்தான் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்க வேண்டுமே அல்லாமல் இந்த நேரத்திலே பழைய விடயங்களை குத்தி காட்டி கொண்டும் அல்லது குறை சொல்லிக் கொண்டு நாம் இருப்பது உண்மையிலே ஆரோக்கியமான விடயம் கிடையாது. எல்லா சந்தர்ப்பத்திலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் சமூகத்துக்கும் இஸ்லாத்துக்கு எதிரான சூழ்ச்சிகள் சதிமோசத்திலே ஈடுபட்டு விடக்கூடாது, சதிமோசத்துக்கு உதவியாக இருந்து விடக்கூடாது. அல் குர்ஆன் கூறுகிறது, வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நமது உதவிகள் ஒத்தாசைகள் ஒருவருக்கொரு உதவி செய்வதென்பது நன்மையிலும் இறையச்சத்திலுமாகவே இருக்க வேண்டுமே அல்லாமல் சதிமோசத்திலும் துரோகத்திலும் அமைந்து விடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நாட்டு அரசர்களை பொறுத்தவரையிலே சமுதாயமாக இருந்தாலும் நாட்டு தலைவர்களாக இருந்தாலும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் வரும்போது, குழப்பங்கள் வருகின்ற போது அவைகளை தீர்ப்பதற்கும் அதற்கு உதவி செய்வதற்கும், குறிப்பாக பலஸ்தீன் நாட்டு காலாகால பிரச்சனையிலே அதனுடைய தீர்வுக்காக முன்னிற்பதை நாம் பார்த்து வருகிறோம். எனவே அவ்வாறான தீர்வை எதிர்பார்க்கின்ற போது இஸ்லாமிய விழுமியங்களையும் மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறைகளுக்கு உள்ளால் இருந்து அரசர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சமூகத்துக்கும் உபதேசம் செய்து எல்லா நேரத்திலும் நிதானமாக அவசரப்பட்டு விடாமல் சிந்தனை செய்து முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பத்திலே ஒரு பயங்கரமான சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பாலஸ்தீனில் உள்ள மக்களுக்கு, அந்த சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்து வருகின்ற முஸ்லிம்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த நாட்டிலே நாட்டு தலைவர் இந்த நாட்டு மக்களுக்கு பொதுவான ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றான். உங்களுக்கு முடியுமான உங்களது சக்திக்கு ஏற்பட்ட முறையிலே காசாவிலே உள்ள சகோதரர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எனவே நப அதான் நன்மை செய்வதற்கும் உங்களுக்கு நீங்களே நன்மைகள் செய்து கொள்வதற்கும் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கும் நீங்கள் முன்வர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு எதை தந்தானோ அவைகளிலே உங்களுக்கு முடியுமான விடயங்களை இந்த பாலஸ்தீன் காசா மக்களுக்காக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நாட்டு தலைவர் பொதுவாக இந்த நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். எனவே வசதி உள்ளவர்கள் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப அந்த துன்பத்திலும் துயரத்திலும் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு, அயராது கவலையிலே பயத்திலே வாழக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு நம்மால் இயலுமான விடயங்களை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு ஒப்ப நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். யா அல்லாஹ், இயலாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனே, அநியாயக்காரர்களை அழிக்கக்கூடியவனே, எல்லை மீறக்கூடியவர்களை கட்டுப்படுத்தக்கூடியவனே, நீ முஸ்லிம்களுக்கு உதவி செய்வாயாக, எதிரிகளை அழிப்பாயாக, அந்த குழுக்களை தவிடுபடியாக்குவாயாக என்று முஸ்லிம்களுக்கு சார்பாகவும் எதிரிகளுக்கு சாபத்தை ஏற்படுத்தக்கூடிய முறையிலும் துவா செய்தார்கள். எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த துவா என்ற ஆயுதத்தை நமக்காக உலகத்திலே எந்த மூலை முடுக்கிலேனும் சரி, ஒரு உறவு, ஒரு இஸ்லாமிய உறவு கஷ்டப்படும் என்றால், துன்பப்படும் என்றால், ஆபத்தில் இருக்கும் என்றால் அவர்களுக்காக இந்த துவா என்ற ஆயுதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அனாமோதய செய்திகள், வதந்திகள் வருகின்ற போது நிதானமாக அதனுடைய நம்பகத்தன்மையை, உண்மைத்தன்மையை அறிந்து செய்திகளை வெளியிட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் வாய்மூடி மௌனியாக மக்கள் மன்றத்திலே இவைகளை பரப்பி குழப்பத்தையும் நிம்மதியற்ற நிலைமையும் ஏற்படுத்துவதற்கு நாம் ஒருபோதும் காரணமாக இருந்துவிடக்கூடாது. எனவே வல்லவன் அல்லாஹ் எந்த செய்திகள் நமது காது கெட்டினாலும், எந்த செய்திகள் நம்மை வந்தடைந்தாலும், அந்த செய்திகள் வருகின்ற போது இஸ்லாம் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி இருக்கின்றதோ அந்த வரைமுறைகளை பேணி முறையாக நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன்.